தஞ்சையில் நடைபெற்ற சுற்றுப்பயணத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசிகாவின் கதைகளை போட்டு உடைத்து உள்ளார் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு திமுகவிடம் அதிக சீட்டுகளை வாங்குவதற்காக அதிமுகவை வைத்து விசிகா அடையாளம் தேடுவதாக குற்றம் சாட்டியுள்ளார் குறிப்பாக அதிமுகவானது விசிகாவை தங்கள் கூட்டணியில் சேர்க்க திமுகவை விட அதிக சீட்டுகள் கொடுப்பதாகவும் துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பதாகவும் திருமாவளவன் பேசியுள்ளார்

எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்கிறாரு நிறைய சீட்டு தர்றாரு எங்கயா சொன்னோம் நீ எங்களை வச்சு அடையாளப்படுத்தாத எங்களை வச்சு அடையாளப்படுத்தாத கொஞ்சம் கொஞ்சமா திமுக கட்சி சாப்பிட்டு இன்னும் கொஞ்ச நாள் ஆனா பிழகிரும் திமுக பிழகிரும் இத்தனை நாள் அதிமுகவை விடவும் எங்களுக்கு ஆஃபர் உள்ளது என மிதப்பில் சுற்றித் திரிந்த விசிகாவிற்கு இது பெரும் அடியாக விழுந்து உள்ளது அதிமுக பொது செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் ஒருபோதும் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளை அதிமுகவில் இணைக்க முயற்சி செய்யவில்லை என்றும் திமுகவை எதிர்க்கும் கட்சிகளை ஒருங்கிணைப்பதே என்னுடைய வேலை என்றும் திட்டவட்டமாக கூறியுள்ளார் திமுகவிற்கு எதிரணியாக செயல்படும் கட்சிகளில் தமிழக வெற்றிக் கழகம் நாம் தமிழர் கட்சி இவைகள்தான் அடக்கம் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே எனவே இனிவரும் காலங்களில் அதிமுகவின் கூட்டணி பேச்சுவார்த்தை திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளை சார்ந்து இருக்காது என எடப்பாடி தெளிவுபடுத்திவிட்டார் இதேபோல் சமீபத்தில் கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் விமர்சித்து இருந்ததும் கவனிக்கத்தக்கது